ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி நான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கலைவாணியின் மாணவர்கள் இனி நடக்கவிருக்கும் போட்டிகளுக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்க முகமெல்லாம் புன்னகையாக அறைக்குள் வந்த கலைவாணி, என்ன ஓவியம் வரைகிறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்த எனக்கு அழகான அற்புதமான நிறைய காட்சிகள் கிடைச்சிருக்கு உற்சாகத்தோடு கூறியவள் பிரியாவை பார்த்தாள். பிரியா, நீ என்ன ஓவியம் வரைய போற? மேம், நான் தள்ளாடுற வயசுலயும் மண்பானை செய்யற ஒரு முதியவருடைய ஓவியத்தை தான் வரைய போறேன். அதை நல்லா பிராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கேன் மேம். ஓகே, கலைன்னு கூப்பிட சொன்னா எப்பவாவது ஒரு தடவையாவது மேம்னு கூப்பிடதான் செய்றீங்க. Sorry ma'am. சரி பரவாயில்ல, யாரும் நம்மள கவனிக்காத வரைக்கும் பரவாயில்ல, கவனிச்சுட்டாங்க அவ்வளோதான். சரி, நீ அதை நல்லா பிராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கனா அதையே தீட்டு என்று கூறிவிட்டு ஒரு சார்ட்டை எடுத்து கொண்டு வந்தவள் அதை ஒரு ஸ்டாண்டில் பொருத்தி ரசித்து ரசித்து வரைய ஆரம்பித்தாள். சில மணி நேரங்களிலேயே ஓவிய போட்டி ஆரம்பமாகிவிட்டது. கலைவாணியும் பிரியாவும் அவர்களது கல்லூரி சார்பாக ஓவிய போட்டியில் கலந்து கொள்ள, லைட் ஆஃப் நாலேஜ் கல்லூரியின் சார்பாக கோகுல் கிருஷ்ணா மற்றும் சுந்தரி என்ற இரு மாணவர்கள் கலந்து கொண்டனர். கலைவாணி அழகான அந்த பெரிய மரத்தின் அடியில் நின்று நளினமாக நடனமாடும் ஒரு இளைஞனின் ஓவியத்தை தீட்டினாள். அந்த இளைஞன் அனல்வேந்தனின் சாயலில் இருக்கிறான். அவன் பின்னால் பல வண்ண பறவைகள் பறந்து செல்வது போல் அவள் ஓவியத்தை தீட்டியிருந்தாள். அனைத்தும் அப்படியே உயிரோடு கண்முன் நிற்பது போல் ஓவியத்தை பார்த்த அனைவருக்கும் தோன்றியது. அந்த அளவு தத்ரூபமாக அவள் ஓவியத்தை வரைந்திருந்தாள். ஆனால் அந்த ஓவியத்தை கண்டதும் அது அனல்வேந்தன் என்று அவனது கல்லூரி மாணவர்களுக்கு புரிந்துவிட்டது. உடனே செய்தி அனல்வேந்தனின் செவியையும் எட்டியது. அப்போதுதான் மறைந்து நின்று நடனத்தை பார்த்து கொண்டிருந்தது கலைவாணி என்பது அவனுக்கு புரிந்தது. ஆனால் என்ன செய்வது? சண்டைக்கா செல்ல முடியும்? அவனும் மாணவர்களும் அமைதி காத்தனர். ஆனால் முதல் பரிசு அந்த ஓவியத்திற்கு என்று அறிவிக்கப்பட்டதும் அனல்வேந்தன் மட்டுமல்ல, கல்லூரியே கொதித்தெழுந்தது. சார், இதை இப்படியே விடக்கூடாது சார். அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு தெரியாம நம்மளுடைய ஒவ்வொரு நடவடிக்கையையும் கண்காணிச்சுட்டே இருக்காங்க. அவங்க நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையுமே திருடிட்டு இருக்காங்க சார். திருடினா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் இல்லைன்னா செகண்ட் பிரைஸ் நமக்கு போட்டியா கிடைச்சிட்டே இருக்கு. அததான் என்னால தாங்கிக்க முடியல. இன்னும் மிஞ்சி இருக்கிறது மூணே போட்டி தான். அதுலயே இந்த காலேஜே ஃபர்ஸ்ட் செகண்ட் பிரைஸ வாங்கிட்டா அவ்வளவுதான் சார். இந்த தடவை நம்மளால பரிசு கோப்பையை வெல்லவே முடியாது. ஒரு மாணவன் கூற, ஆமா சார், இவங்க இப்படி மறைஞ்சு நின்னு நம்ம ஸ்டெப்பை எல்லாம் கண்காணிக்கிறது ரூல்ஸ் படி தப்பு சார். நாம இவங்க மேல புகார் கொடுத்தா அதை விசாரிச்சுட்டு இவங்களை போட்டியிலிருந்து ஜட்ஜஸ் தூக்கிடுவாங்க சார், ஒரு மாணவி கூற, ஆமா, நம்ம முதல்ல போய் ஜட்ஜஸ பார்க்கலாம். சில நிமிடங்களில் கலைவாணியின் கல்லூரி ஆபீஸ் ரூமுக்கு அழைக்கப்பட்டது. சரமாரியாக கலைவாணியை நோக்கி கேள்விகள் வீசப்பட அனைத்து கேள்விகளையும் முறியடித்து மிகவும் சாமர்த்தியமாக கலைவாணி பதிலளிக்க, சார் இவங்க எங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையையும் மறைஞ்சு நின்று வாட்ச் பண்றாங்க. எங்க டான்ஸ் ஸ்டெப் எல்லாம் இவங்க காப்பி அடிக்கிறாங்க சார். அதை எங்களால நிரூபிக்க முடியும் அனல்வேந்தன் கூற, உங்ககிட்ட சாட்சிகள் இருக்குன்னா நீங்க அதை காட்டலாம் ஒரு நீதிபதி கூற, சார் கலைவாணின்னு சொல்ற இந்த ஸ்டூடெண்ட் ஓவிய போட்டியில கலந்துகிட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. ஆமா, உங்க காலேஜ்ல கோகுல் கிருஷ்ணாவுக்கு செகண்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கு. போன தடவை ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கி இருந்தாரு. ஆமா சார், இந்த ஸ்டூடெண்ட் வரைஞ்சிருந்த ஓவியம் சொல்றது நடனம் ஆடுற ஒரு இளைஞனுடைய ஓவியம். அதுல அந்த இளைஞன் எடுக்கிற ஸ்டெப் அது என்னோட step sir, my own step, நானே கிரியேட் பண்ண என்னுடைய சொந்த ஸ்டெப். அது எப்படி இவங்களுக்கு கிடைச்சதுன்னு கேளுங்க சார். இந்த ஸ்டெப்பை நான் ஒரு மாசமா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கத்து கொடுத்துட்டு இருக்கேன். அவங்க அதை கத்துக்க ஒரு மாசம் ஆச்சு. நீதிபதிகள் கலைவாணியை பார்க்க, சார் இது அபாண்டம். இந்த ஸ்டெப்பு இவருடைய ஓன் ஸ்டெப்னு எப்படி சொல்ல முடியும்? நடனம் ஆடுற யாரும் ஈஸியா இப்படி ஒரு ஸ்டெப்பை கிரியேட் பண்ண முடியும். இது என்னுடைய கிரியேஷன். கலைவாணி வாதாட, அப்படின்னா அந்த ஸ்டெப்பை நீ எடு பார்க்கலாம் கோபமாக அனல்வேந்தன் கூற, அவ்வளவுதானே என்று கூறியவள் மிகவும் அழகாக அந்த ஸ்டெப்பை எடுக்க அனல்வேந்தனும் மாணவர்களும் வாயடைத்து நின்றனர். இது போதாதுன்னா இந்த ஸ்டெப்பை நான் மத்தவங்களுக்கு கத்து கொடுக்கிற வீடியோ எங்க கிட்ட இருக்கு, அதை நீங்க செக் பண்ணலாம். அந்த வீடியோ இன்னைக்கோ நேத்தைக்கோ எடுத்ததில்ல, ஒரு மாசம் முன்னாடி எடுத்தது. கலைவாணி குணாவை பார்த்தாள். குணா, உன் செல்போன்ல அந்த வீடியோ இருக்குல்ல, அதை எடுத்து காட்டு. குணா செல்லை எடுத்து சேவ் செய்து வைத்திருந்த அந்த வீடியோவை காண்பித்தான். ஆம், ஒரு மாதம் முன்பு எடுக்கப்பட்ட வீடியோ தான் அது. கலைவாணி அனல்வேந்தன் எடுத்த அதே ஸ்டெப்பை தான் மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கிறாள். ஆனால் மற்றவர்கள் அந்த ஸ்டெப்பை எடுக்க மிகவும் சிரமப்படுகிறார்கள். பாத்தீங்களா, இப்ப இவங்க எல்லாருமே இந்த ஸ்டெப்ப ரொம்ப சூப்பரா ஆடுவாங்க. எங்க டான்ஸ்ல இந்த ஸ்டெப் இருக்கு, எல்லாரும் கொஞ்சம் ஆடி காட்டுங்கப்பா. கலைவாணி கூற அனைவரும் ஆடி காட்ட அனல்வேந்தனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. மிஸ்டர் அனல்வேந்தன், நீங்க ஒரு ப்ரொஃபசர், சின்ன பிள்ளைங்க மாதிரி வந்து இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. மூணு வருஷமா உங்க காலேஜ் தான் முதல் இடத்துல இருக்கு. இந்த வருஷமும் முதல் இடத்தை தக்க வச்சுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறது தப்பில்ல. அதுக்காக நியாயமான முறையில போட்டி போட்டு முதல் இடத்தை தக்க வைக்கணும். அதை விட்டுட்டு இப்படி தேவையில்லாத தப்பான புகார இன்னொரு காலேஜ் மேல சுமத்தி அவங்கள இந்த போட்டியில இருந்து வெளியேத்தி நீங்க முதலிடத்தை தக்க வச்சுக்கலாம்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. உங்களுக்கு போட்டியா இந்த காலேஜ் தான் இருக்கு. நீங்க இல்ல இந்த காலேஜ், ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் முதலிடத்துக்கு வருவீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு நிலையில இந்த காலேஜ் மேல தப்பான ஒரு புகாரை கொடுத்து அவங்கள வெளியேத்தணும்னு நீங்க நினைக்கிறது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். போங்க சார், போய் உங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல நல்ல ஸ்டெப் எல்லாம் கத்து கொடுத்து நீங்களே முதல் பரிசை தக்க வச்சுக்கிற வழியை பாருங்க. மத்தவங்க மேல தேவையில்லாம பழி போடாதீங்க. கடுமையாக நீதிபதிகளில் ஒருவர் விமர்சிக்க, சார் நாங்க தேவையில்லாத ஒரு பொய் புகாரை இந்த காலேஜ் மேல குடுக்கல, உண்மையதான் சொன்னோம். இந்த காலேஜ் போட்டிக்காக இங்க வந்த அந்த நாள்ல இருந்து எங்களை கண்காணிச்சுட்டு தான் இருக்கு. வேணும்னா நீங்க இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயே கேளுங்க. நீதிபதிகள் மாணவர்களை பார்க்க, சார் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு போட்டியில கலந்துக்கிறதுக்காக சென்னை வந்திருக்கோம். அதனால இங்க எப்படி நடந்துக்கணும்னு எங்களுக்கு தெரியல. அதனாலேயே இந்த காலேஜ மட்டும் இல்ல சார், வேற பல காலேஜ்களையும் வாட்ச் பண்ணி அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்து அதே மாதிரி தான் செஞ்சுட்டு இருந்தோம். மத்தபடி இவங்க சொல்ற மாதிரி இவங்க பயிற்சி எடுத்துக்கிற எதையுமே நாங்க திருடல சார். குணா கூற, ஓகே சார், அவங்க சொன்னது சரிதான், நான் வார்ன் பண்ணி விட்டேன், அதுக்கப்புறமா அவங்க வரல. அனல்வேந்தன் கலைவாணியை பார்த்தான். ஆனா இன்னைக்கு நாங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த ஸ்டூடெண்ட் நாங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த இடத்துக்கு வந்தாங்களா இல்லையான்னு கேளுங்க. நீதிபதிகள் கலைவாணியை பார்க்க, சார் இவங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தது இவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட ரூமுக்குள்ள கிடையாது, கிரவுண்ட்ல, அதுவும் ஒரு மரத்தடியில நின்னு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே இந்த கேம்பஸ சுத்தி பார்த்துட்டு வரும்போது இவங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறது என் கண்ணிலையும் சிக்கிச்சு. அது ஏன் தப்பு கிடையாதே சார். அப்படிலாம் இதுக்காக என்ன பார்த்தது நீ ஒளிஞ்சுக்கிட்ட? ஐயோ, நான் ஒளிய ஒண்ணு இல்ல, நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, அதை பார்த்துட்டு நான் அப்படியே நடந்து போனேன். அதை பார்த்துட்டு நான் ஒளிஞ்சுக்கிட்டேன்னு நீங்க தப்பா நினைச்சா அது ஏன் தப்பு கிடையாது சார். அனல்வேந்தன் கோபமாக ப்ரொஃபசர் கலைவாணியை பார்த்தான். என்ன மேம், உங்க ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி மத்தவங்களை காப்பி அடிச்சு பிரைஸுகளை வாங்குறாங்க, அதை பார்த்துட்டு நீங்களும் சும்மா இருக்கீங்க, இது உங்க காலேஜுக்கு அவமானம் கிடையாதா? ப்ரொஃபசர் கலைவாணி திரு திருவென்று விழிக்க, சார் நீங்க தேவையில்லாம எங்க ப்ரொஃபசரை இதுல இழுக்க வேண்டாம், அவங்க எங்களுக்கு துணையா வந்தாங்க அவ்வளவுதான். மத்தபடி அவங்களுக்கும் எங்க நடக்கிற காம்படிஷனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏனோ அனல்வேந்தனுக்கு கலைவாணியை பார்த்தாலே பிடிக்கவில்லை. நீ பேசாத, செய்யற தப்பையெல்லாம் நீ செஞ்சுட்டு. கோபமாக அனல்வேந்தன் விரல் சூண்டி பேச, மிஸ்டர் அனல்வேந்தன், நீங்க ஒரு ப்ரொஃபசர், அந்த மரியாதையை நாங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம். இப்படி சின்ன பிள்ளைத்தனமா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இந்த கலை திருவிழாவை உங்க காலேஜ் நடத்தலாம், அதுக்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களால பேச முடியாது. மிஸ்டர் பிரகாஷும் எங்க கிட்ட அதை தான் சொல்லி இருக்காரு. எந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்க எந்த காலேஜையும் சப்போர்ட் பண்ணவே கூடாது. நடுநிலையா நின்னு மாணவர்களுடைய திறமைய அலசி ஆராயணும். ஏதாவது புகார் வந்தாலும் எந்த காலேஜையும் சப்போர்ட் பண்ணி நீங்க பேசவே கூடாது. உண்மை யார் பக்கம் இருக்கோ அவங்களுக்கு சாதகமா தான் நீங்க பேசணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நாங்களும் அதை தான் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த காலேஜ் மேல எந்த தப்பும் இல்ல. தப்பு முழுக்க முழுக்க உங்க பார்வையில இருக்கு. அத முதல்ல திருத்துங்க. போங்க, போய் உங்க வேலையை பாருங்க. நீதிபதிகளில் ஒருவர் கடுமையாக கூற தலை குனிந்தபடியே மாணவர்களோடு அந்த அறையிலிருந்து வெளியே வந்தான் அனல்வேந்தன்.
சாரி, உங்களுக்கு தேவையில்லாம தொல்லை கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. மன்னிப்பு கேட்டுதான் நீதிபதிகள் கலைவாணியையும் குழுவையும் அனுப்பி வைத்தனர். அவர்கள் வெளியே வரும்போது, சார் அந்த ஸ்டெப்பா அவங்களும் பிராக்டிஸ் பண்ணி இருக்கலாம், ஆனா உங்க அளவு நளினமா யாராலையும் ஆட முடியல. அந்த கலைவாணி கூட உங்க அளவு அழகா ஆடல சார். நீங்க ஆடுறத பார்த்துதான் அந்த கலைவாணி அந்த ஓவியத்தை வரைஞ்சிருக்கா. உங்களாலதான் அந்த கலைவாணிக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கு. ஒரு மாணவன் கோபமாக கூற, அது எனக்கும் புரியுது, ஆனா நம்மால நிரூபிக்க முடியலையே. அது எப்படி நிரூபிக்க முடியும்? முதல் பரிசு கை நழுவுனா மூளை வேலை செய்யாதுல்ல. ஏளனமாக தன் குழுவிடம் பேசுவது போல் சத்தமாக கூறியபடியே அவர்களை தாண்டி சென்றாள் கலைவாணி. அவளோடு சென்றவர்கள் வாய்மூடி சிரித்தபடியே அங்கிருந்து நகர அனல்வேந்தனின் முகம் கோபத்தில் சிவந்தது. அண்ணனுக்கு யாரும் அண்ணனை கேலி பண்றது சுத்தமா பிடிக்காது. நான் அண்ணனை கேலி பண்ணியிருந்தா அவ்வளோதான், என் செவிடு பேந்திருக்கும். காலேஜினும் பார்க்க மாட்டாரு, வீடுனும் பார்க்க மாட்டாரு. அந்த பொண்ணானதால தப்பிச்சா, முணுமுணுத்தாள் அக்னிவேந்தன். சார், இதுவரைக்கும் நடந்த போட்டிகளை வச்சு பார்க்கும்போது நாம தான் முதலிடத்துல இருக்கோம். ரெண்டாவது இடத்துல அந்த காலேஜ் இருக்கு. இன்னும் மூணு போட்டி தான் சார் இருக்கு. இந்த மூணு போட்டியில ரெண்டு போட்டியில அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சா கூட அவங்க முதலிடத்தை பிடிச்சிடுவாங்க சார். ஒரு மாணவன் ஆதங்கத்தோடு கூற, ம் எனக்கும் புரியுது. அவங்கள ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுக்க விடாம நீங்களே ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுக்கிற வழியை பாருங்க. போய் பிராக்டிஸ் பண்ணுங்க என்று கூறிய அனல்வேந்தனின் பார்வை கோபமாக கலைவாணி சென்ற திசையை நோக்கியது. பகுதி நான்கு நிறைவடைந்தது. பகுதி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.